அன்பர்களுக்கு வணக்கம். வீரபத்திர சுவாமியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பயம் நீங்க மனக்குழப்பம் தீர வீரபத்ரரிடம் வேண்டிக் கொள்ளலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், உடல்நிலையில் கோளாறு உடையவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் சுவாமியை வந்து வேண்டிக்கிறாங்க. மனக்குழப்பம், பயம் ஆகியவற்றிலிருந்து விடுபட இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். சந்திரன் தன் மனைவியரை கவனிக்காத காரணத்தால் பெற்ற சாபத்தினால் தனது தொழிலை சரிவர செய்ய இயலாமல் போனது. இதை அறிந்த தேவர்கள் சிவனிடம் வேண்டி மீண்டும் சந்திரனின் இயக்கம் நடைபெற அருள் பெற்றார்கள். இதனால் கோபம் கொண்ட சந்திரனின் மாமனார் தட்சன் சிவனை அவமதித்தார். புலக முனிவர் தட்சனை சாந்தம் செய்தார். இருந்தும் தட்சன் திருந்தவில்லை. எனவே முனிவர் தட்சனின் யாகம் அழியட்டும் என சாபம் கொடுத்து சென்றார். தட்சன் விஷ்ணுவை முன்னிறுத்தி யாகத்தை தொடங்கினார். இதனால் பல துர்சகுனங்கள் தோன்றின. வருத்தமடைந்த நாரதர் கைலாயம் சென்று சிவனிடம் நடந்தவைகளை கூறினார். சிவபெருமானும் தட்சனிடம் அவிர்ப்பாகம் பெற்றுவர நந்தியை அனுப்பினார். தட்சன் நந்தியை அவமானப்படுத்த அவரும் தட்சனுக்கு சாபம் கொடுத்து கைலாயம் திரும்பினார். இப்படியே அனைவரும் சாபம் கொடுத்தால் தன் தந்தையின் நிலைமை என்னாவது என்று தவித்த பார்வதி தன் கணவர் பரமேஸ்வரனிடம் தட்சனிடம் தான் சென்று அவிர்ப்பாகம் பெற்றுவர சம்மதம் கேட்டாள். சிவன் தடுத்தும் கேளாமல் தான் மட்டும் வந்து அவிர்ப்பாகம் கேட்டு அவமானப்பட்டாள். தந்தையென்றும் பாராமல் தட்சனுக்கு சாபம் கொடுத்து விட்டாள். கைலை திரும்பிய மனைவியிடம் கோபம் கொண்ட சிவன் ருத்ரதாண்டவம் ஆடினார். பார்வதியும் ருத்ரதாண்டவம் ஆடினாள். சிவனிடம் இருந்து வெளிப்பட்ட வியர்வை நீர் கொதித்து அதிலிருந்து வீரபத்திரர் தோன்றினார். பார்வதியின் தாண்டவத்தில் கால் சிலம்பு உடைந்து ரத்தினங்கள் சிதறி பத்ரகாளி 9 வடிவில் தோன்றினாள். வீரபத்ரரும் பத்ரகாளியும் சிவபார்வதியை வணங்கினார்கள். சிவபெருமான் இவர்களிடம், நீங்கள் இருவரும் தட்சனிடம் அவிர்ப்பாகம் கேளுங்கள், தராவிட்டால் அவனை அழித்து விடுங்கள் என உத்தரவிட்டார். சிவனின் உத்தரவுப்படி வீரபத்ரர் தட்சனின் அவிர்ப்பாகம் கேட்டார். தட்சன் வீரபத்ரரை அவமானப்படுத்திவிட்டான். பிரம்மனிடமும் விஷ்ணுவிடமும் வீரபத்ரர் நியாயம் கேட்க அவர்கள் தட்சனுக்கு பயந்து அமைதியாக இருந்தனர். கோபம் கொண்ட வீரபத்ரர் அங்கிருந்து ஆண்கள் அனைவரையும் தாக்க பத்ரகாளி பெண்களை தாக்கினாள். தட்சனோ சாகாவரம் பெற்றவன். வீரபத்திரர் அவனது தலையை வெட்டவும் தலை தனியாக யாகத்தில் போய் விழுந்தது. தட்சனின் தந்தையாகிய பிரம்மனின் வேண்டுதலால் அருகிலிருந்த ஆட்டின் தலையை வைத்து தட்சனை உயிர்ப்பித்தார். அப்படியிருந்தும் வீரபத்திரனின் கோபம் தணியவில்லை. அதன்பின் சிவபெருமான் வீரபத்திரனின் கோபத்தை சாந்தப்படுத்தினார் என்பது புராண கதை. வீரபத்திரர் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவர். வீரபத்திரருக்கு வீரம் என்பதற்கு அழகு என்றும் பத்திரம் என்பதற்கு காப்பவன் என்றும் பொருள் கொண்டு வீரம் காக்கும் கடவுள் என்கின்றனர். பயம் நீங்கி எந்த ஒரு காரியத்தையும் தடையில்லாமல் செய்வதற்கும் மனக்குழப்பம் இல்லாமல் ஒரு வேலையை செய்து முடிப்பதற்கும் நாம் வீரபத்திர சுவாமியை வேண்டிக் கொள்ளலாம். சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றுதான் வீரபத்திர சுவாமி. நாள்தோறும் நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து வருவோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். இனி நாம் தொடங்கும் எந்த ஒரு காரியத்திற்கும் பயமில்லாமல் மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க வீரபத்திர சுவாமியை வேண்டிக் கொள்வோம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.